Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லுமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். So dollar chain collections, earrings collections பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல் டாலர் செயின் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் இருக்க ஸ்டோன்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸ் வரும். செயின்ஸுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் இருக்க சென்டர் ஸ்டோன்ஸ் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின். செயின் லென்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு twenty four inches chain length வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். செகண்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்க ஸ்டோன் கலர் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்க மாதிரி ஸ்டோன், அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின். செயின் லென்த்துமே உங்களுக்கு twenty four inches chain length வரும். ஸோ கேரளா டைப் செயின்ஸ் இருக்க மாதிரி ஓவல் ஷேப் செயின். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்க மாதிரி ஸ்டோன் இருக்கும். Outline white with ruby stones இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் பிங்க் கலர் ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்க டிசைன் டாலர். உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே closed type. Chain length twenty four inches வரும். எயிட் டபுள் நைன் மட்டுமே. ஸோ உங்களுக்கு செயின் லென்த்து ஃபுல்லுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state thirty rupees shipping charges வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு dark colour blue colour stone இருக்க மாதிரி இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின் ஹார்டின் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க செயின். உங்களுக்கு twenty four inches chain length வரும். ஸோ உங்களுக்கு செயின் ஃபுல்லுமே ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹார்டின் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க டாலர் செயின். ஸோ இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீன் கலரில் இருக்க மாதிரி இருக்க ஸ்டோன். ஸோ அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன் டாலர். செயின் லென்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். டிசைன் கேரளா டைப்பில் இருக்க லீஃப் டிசைன் செயின் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இயரிங் கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் Earrings பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க Earrings. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் இருக்க மாதிரி இருக்க Earrings.
உங்களுக்கு இதில் பார்த்திங்கன்னா சென்டரில் வந்துட்டு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன். இந்த டிசைன் இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இந்த இயரிங்ஸ்லேயுமே ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கோல்டன் கலர் இருக்கும். ஸோ நீங்கள் டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே சிக்ஸ் மந்த் வரைக்கும் கேரண்டி இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டிசைன் இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. No cash on delivery, online payment only. So designs வந்துட்டு இந்த ரெண்டு designs white with ruby designs இருக்குது, ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு தோடு டிசைன்ஸ்லேயே white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ஸ்டட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தது மினி சைஸ், நெக்ஸ்ட் பார்க்குறது இது கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். ஸோ இந்த டிசைன் இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ஒரு ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு ஃபுல் ஒயிட் டிசைன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும், ஸ்க்ரூ டைப் வரும். இந்த Earrings கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு மூணு பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. White with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க Earrings அவைலபிள் இருக்குது. ஒயிட் ஃபுல்லுமே ஒயிட்டில் சிங்கிள் ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Earrings பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோனில் சென்டர் ஒரு ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்க Earrings. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிசைன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ இந்த டிசைன் Earrings பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு சென்டரில் ஒரு ஸ்டோன் மட்டும் க்ரீன் கலர் வரும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி இருக்க Earrings. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ உங்களுக்கு பின்னாடி வந்து திருகாணி டைப் வரும். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன், அடுத்து ரூபி ஸ்டோன், அடுத்து ஒயிட் கலர், மூணு டிசைன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க design earrings. So white with ruby stone மட்டும் வேணும் அப்படின்ற கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு மூணு டிசைன்ஸுமே உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ண சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிட்டு மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளார தமிழ்நாடுக்குள்ளே பார்சல் ரிசீவ் ஆகிரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு சென்டரில் ruby stone, next white stone, அடுத்த லைன் வந்துட்டு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன் மட்டும் வேணுன்ற மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதில் அவுட்லைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டிசைன். இந்த இயரிங் டிசைன்ஸ்லுமே சென்டரில் ஒரு ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி முப்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு மூணு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ மூணு டிசைன்ஸுமே உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கோம். So white with ruby, white with centre ஒரு ஸ்டோன்ஸ் மட்டும் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் Earrings பார்த்திங்கன்னா பீகாக் டிசைனில் இருக்க Earrings. உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு பீகாக்கில் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் வரும். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் முப்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணணும். அடுத்து பார்க்க போகிற இந்த Earrings பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ரவுண்டு டிசைன் Earrings. உங்களுக்கு அவுட்லைன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஃப்ளவர் டைப்பில் இருக்க மாதிரி இருக்க Earrings. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ் டைப் இருக்கும். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் இருக்க எல்லா இயரிங்ஸுமே ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலுமே அப்டேட்ஸ் நீங்கள் அதிலே பார்க்கலாம். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற Earrings பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எல்லா இயரிங்ஸுமே பேக் சைடு வந்து ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா சென்டரில் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் லைன் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ், அடுத்த லைன் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது மட்டுமே.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த Earrings பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸில் இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க Earrings, கீழே இருக்க பெண்டன்ட் ரெண்டுமே சேர்த்து கீழே ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ இந்த Earrings கலெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பது மட்டுமே. இதில் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த Earrings டிசைன்லேயுமே ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. பதக்கம் தோடு டிசைன், கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஐநூற்றி முப்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings. கீழே உங்களுக்கு ஒயிட் கலர் ஹேங்கிங்ஸ் வரும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த Earrings கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஆல் டைம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொங்கல் தோடு டிசைன்ஸ். ஸோ இதில் வந்துட்டு ஸ்மால் சைஸும் அவைலபிள் இருக்குது, பிக் சைஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இந்த இதுலேயே நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஒரு தொங்கல் தோடு டிசைன். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ இதுலேயே வந்துட்டு நெக்ஸ்ட்டு லீஃப் டிசைன் இருக்க மாதிரி இருக்க Earrings பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைன்ஸுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings டிசைன்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings. உங்களுக்கு சென்டர் ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே.
ஸோ உங்களுக்கு பேக் சைடு எல்லா இயரிங்ஸுமே க்ளோஸ்டு டைப்பாக வரும். இது பார்த்திங்கன்னா லீஃப் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க Earrings. உங்களுக்கு சென்டர் ஒரு ஸ்டோன்ஸ் வந்துட்டு ரூபி ஸ்டோன், கீழே ஒரு ஸ்டோன் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த Earrings பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க தொங்கல் தோடு டிசைன். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரவுண்டு டிசைன் இயரிங்ஸ்லையுமே கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி இருக்க Earrings கலெக்ஷன். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், ஸ்க்ரூ டைப்பில் இருக்க Earrings டிசைன். இதில் உங்களுக்கு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சென்டரில் ஒரு ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்க ரவுண்ட் டிசைன் Earrings. உங்களுக்கு சென்டரில் பார்த்திங்கன்னா ஃபோர் ஸ்டோன்ஸ் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க ஸ்மால் சைஸ் Earrings. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு இரநூத்தி முப்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு சிங்கிள் பீஸுமே கொரியர் அவைலபிள். நீங்கள் ஒரு Earrings எடுத்தாலுமே உங்களுக்கு கொரியரில் டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். Online payment only. இந்த இயரிங்ஸ்லுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொங்கல் இயரிங்ஸ்லேயே பெரிய சைஸ் Earrings. ஸோ இதில் உங்களுக்கு ரெண்டு மூணு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க தொங்கல் தோடு கலெக்ஷன். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு இரநூத்தி எண்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன் Earrings. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க Earrings கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த தொங்கல் தோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது மட்டுமே. உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க Earrings அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் இருக்க Earrings கலெக்ஷன். ஸோ இந்த டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வர மாதிரி இருக்க Earrings collection, chandbali earrings collection. So மேலே பார்த்திங்கன்னா இயரிங்ஸில் ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங். கீழே இருக்க டிசைன்லேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோடு வரும். உங்களுக்கு இது பெரிய சைஸில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இதுலேயுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த கலெக்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது Earrings. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு ரவுண்டு டிசைன் தோட்லேயே கீழே ஹேங்கிங்ஸ் இல்லாமல் வர மாதிரி இருக்க Earrings. இந்த டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன், சென்டரில் ஒரு ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன். பேக் சைட் ஃபுல்லுமே உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாத்து டிசைனில் இருக்க இயரிங் கலெக்ஷன். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு இருக்க மாதிரி இருக்க Earrings. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ கீழே ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு இந்த வாத்து டிசைன் இயரிங்ஸ்லேயுமே ரைட் லெஃப்ட்டுன்ற மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க Earrings அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் மட்டும் ரூபி ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறு ரூபாய் மட்டுமே. நீங்கள் சிங்கிள் பீஸ் ஆர்டர் பண்ணாலுமே உங்களுக்கு கொரியரில் டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். தமிழ்நாடுக்குள்ளே டூ டேஸில் ரிசீவ் ஆகிடும். அதர் ஸ்டேட்னால் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கொரியர் ரிசீவ் ஆகிடும். Online payment only. Thank you for வாட்சிங்.